இன்னைக்கு விஜய் அவர்களும் அதே சிபிஐ லிஸ்ட்ல வந்துட்டார். இவர் இப்படின்னு சீன் மட்டும்தான் சார் காமிக்க முடியும். அவங்க கட்சியே பேசாது சார். ஸ்கிரிப்ட் யாராச்சும் கொடுத்தாதான் சார் கொடுக்கும். நடிகர் சார், அவர் வேலையை கரெக்டா செய்யறாரு. அவருக்கு ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. கார்பரேட்டா நடத்துற வந்து பேசினா பேச முடியாதுன்னு சொல்லிட்டு சார். கட்சினா அடிமட்ட தொண்டை வரைக்கும் போய் பேசணும். இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவரை யாருமே பார்த்ததில்லை சார். அவர் கட்சி நிக்க போதானே தெரியலையா சார்?
நல்லா ஆடியோ லான்ச்லாம் நல்லா பேசினாரு மேடம்.
எங்க ஆடியோ லான்ச்ல அவர் படம் ஓடணுமா இல்லையா? மலேசியால ஆடியோ லான்ச்சுக்கு சீக்கிரம் போக முடியுது. அப்போ ஃப்ளைட்டு வளைஞ்சு வளைஞ்செல்லாம் போலியா சார், ஸ்ட்ரெயிட்டா போயிடுச்சு. தண்ணி பிஎம் சார், அமித்ஷா சார் வாங்க பாத்துக்கலாம், ஒன் டு ஒன் வச்சுக்கலாமான்னு கேட்டிருக்கணும். அவருக்கு ஹிந்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன் சார்.
பாஜக எதிர்ப்பா கருப்பு சட்டெல்லாம் போட்டு போனாரா மேடம்?
சார் கருப்பு சட்டை போட்டு போனது அது எதிர்ப்புக்கா சார்? ஏன் லைட்டு போட்டு ஆஃப் பண்ணீங்கன்னு கேட்டால் அவர் என்ன பதில் சொல்லியிருப்பாரு? நம்மளாதான் யூகிச்சு பேசிக்க முடியும்.
முன்னாடி கண்ணு தெரியல, அதனால ஆஃப் பண்ண, அதனால ஆஃப் பண்ண, அப்படி ஆன் பண்ண சொல்லலாம்ல.
ஃபர்ஸ்ட் அது ஏன்பா அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை டிரைவருக்கு தானேப்பா. இன்னைக்கு இடி மாதிரி ஐடி மாதிரி சிபிஐ மாதிரி இன்னைக்கு சென்சார் போர்டு ஆயிடுச்சா?
சிபிஐ மாதிரி. Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திருமதி நாகநந்தினி அவர்கள். மேடம் வணக்கம், எப்படி மேடம் இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன் மேடம்.
சரி.
கண்டிப்பா மேடம், சட்டமன்ற தேர்தல் வந்துட்டு இருக்க சமயத்துல நீங்க திமுகவா அதிமுகவான்னு சொல்லி பே பேசிட்டு இருக்கீங்க.
ம் ம்
சத்தமெல்லாம் ஒரு ஆளு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிக்கேயா டிஎம்கே வாங்குறாரு, அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
சொல்லிட்டீங்கல்ல நீங்களே, சத்தமே இல்லாம ஒரு ஆளு. அதான் சத்தமே இருக்காது, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு சார்.
இல்ல கத்தி கத்தி சொல்றாரு மேடம், ரெண்டாயிரத்தி இருபத்துல டிவிகேவா டிஎம்கேவா அப்படிங்கிறாரு.
கத்திக்கிட்டே இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு அம்சம் அடக்கிட்டாங்களா இல்லையா? மேல கொண்டு போய் சிபிஐ வேணும், சிபிஐ வேணும், சிபிஐக்குள்ள போனவங்க எல்லாம் என்ன ஆனாங்கன்னு இப்ப அதான் டிவி டிவி அவரும் அந்த சிபிஐ லிஸ்ட்ல தான் வருவாரு. அன்புமணி அவர்களும் சிபிஐ லிஸ்ட்ல தான் வருவாங்க. இன்னைக்கு விஜய் அவர்களும் அதே சிபிஐ லிஸ்ட்ல வந்துட்டார். இவர் இப்படின்னு சீன் மட்டும்தான் சார் காமிக்க முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. என்ன டி டி டிவிகேவா டிஎம்கேவான்னு கேட்குற அளவுக்கு என்ன சும்மா சொல்றதுக்கு அது அவரு நடிகர் சார், அவர் வேலையை கரெக்டாக செய்யறாரு. அவருக்கு ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, இந்த டைலாக் பேசுனீங்களா இவ்வளோ டிஆர்பியில் இவ்வளோ ட்ரெண்டிங்ல போகும்னு, அந்த மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. அவ்வளோதான். இப்போ இது நான் இப்போ கூடி சமூக வலைத்தளத்துல தான் பார்த்தேன், இந்த டிவிகே டிவிகேன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்றாங்களே, அதெல்லாம் அவங்க ரசிகர்களே இல்லை, அவங்க தொண்டர்களும் இல்லை. அது வந்து ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன் சொல்லிட்டு அது யார் வச்சிருக்கான்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமா
அவரு கீழே இயங்கக்கூடிய அந்த குரூப் எல்லாம் சேர்ந்துதான் அவ்வளோ அப்யூஸா எல்லாத்தையும் பேசுறாங்க. இப்போ வந்து யார் யார் இருந்தாலும் இப்போ ஏடிஎம்கே சாரி டிஎம்கேக்கு ஆதரவா பேசுறவங்க இல்லை இடதுசாரிக்கு ஆதரவா பேசுறவங்க எல்லாத்தையும் கீழே அவ்வளோ அப்யூஸா திட்டுறாங்கல்ல. நம்ம இவ்வளோ நாள் நினைச்சிட்டு இருந்தோம் ஏதோ ரசிகர்கள், டிவிகே ரசிகர்கள் இல்லை தொண்டர்கள் இவ்வளோ கொந்தளிச்சு திட்டுறாங்க, அவங்கெல்லாம் அப்படி பண்றதே இல்லை. இப்போ இந்த மாதிரி ஒரு டீம் போட்டு தான் கீழே பண்றாங்க. அப்போ இத்தனை நாள் நம்ம தற்குறி அப்படின்னு நம்ம சொல்லும் போது டிஎம்கேல இருக்கக்கூடிய நிறைய எம்எல்ஏக்கள் ஆகட்டும் அமைச்சர்கள் ஆகட்டும், ஏன் முதல்வர் முதற்கொண்டு சொல்றதே அவங்கள அப்படி சொல்ல வேணான்னு இப்ப புரிஞ்சிருச்சா சார்? இப்ப சாதாரண மக்களை இப்படி ஒரு மாணவர்களை கூட ஒரு என்ன சொல்றது ஒரு பேரை கெடுக்கிற அளவுக்கு இறங்கி இருக்க ஒரு கட்சி அப்படின்னா இந்த கட்சியெல்லாம் நாளைக்கு வரும்னு நினைக்கிறீங்க? சும்மா சொல்லிக்கலாம். ஆனா இந்த கட்சி கொடி பறந்தது கூடி நம்ம எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லுவாங்க, மெகா கூட்டணி வருது, மேக்கப் போட்டவங்கள மெகா கூட்டணின்னு நினைச்சு கூப்பிடுறது அவர் ஒருத்தரா தான் இருப்பார். இவங்கெல்லாம் வந்தா பெரிய இது.
ஆனா திமுக எங்களை பார்த்து பயப்படுது சார், பார்த்து பயமா சார், பயமா அங்கிள் அப்படிலாம் விஜய் கேட்டிருக்காருல்ல.
ம் ஆமா சார், நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதுல ஏதாச்சும் உணர்ச்சி இருக்கா? நீங்க வரீங்களா? வரீங்க, அதான் சார்.
இல்ல கூட்டம் அப்படி ஆர்ப்பரிக்குதே மேடம், அவருடைய பேச்சும் டைலாக்கும்.
சரி, எங்க ஊருக்கு இப்ப ஏதாச்சும் ஒரு நடிகர், ஒரு ஒரு சாதாரண ஒரு நடிகர் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அத்தனை கூட்டம் வரும் சார். சனி லியோனி வந்தாலும் தான் கூட்டம் வருது, இல்ல த்ரிஷா வந்தாலும் தான் கூட்டம் வருது. த்ரிஷான்னு சொன்னா நீங்க வேற ஏதாச்சும் கம்பைன்லாம் பண்ணிக்கோங்க சார்.
கோச்சுக்காது, அப்புறம் விஜய் கோச்சுக்காரு.
அதான் அதெல்லாம் அதான் சார் அதான் சார் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன்னா மேடம் எல்லாம் இருந்தா அவருக்கு கோவம் வந்துருமான்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு சாதாரண இன்னைக்கு ஒரு யூடியூப் பிரபலம், இப்ப நிறைய சேனல்ஸ் நம்ம பாக்குறோம்ல, ஆஹ் அவ்வளவு கூட்டம் வருது, அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
வாட்டர் மிலான் திவாகர் வந்தோட கூட்டம் தான் கூடும் அப்படிங்கிறீங்களா?
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நம்ம பார்க்க முடியுமா? அந்த மாதிரி கூட்டங்கிறது எல்லாத்துக்குமே வரதான் சார் செய்யும், அதெல்லாம் விஷயம் இல்லை. இதா ஒரு ஆஹ் சும்மா வந்து பார்க்கணுமே அப்படின்னு பார்த்துட்டு போறாங்க. ஆனா அதெல்லாம் ஓட்டா மாறுமான்றது பார்க்கணும். என்ன சார், என் வீட்டுக்காரரை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும் <laughs> அப்படி சிரிக்கிற லேடிஸ் தான் எல்லாரும் நீங்க சொல்ல வரீங்களா? அப்படியெல்லாம் இல்லை. என் வீட்டுல ஓட்டு மட்டும் மாறி போச்சுன்னா விஷ வச்சே கொண்டுடுவேன் இப்படியா சொல்ற பெண்கள் இருக்காங்க சார். அதெல்லாம் பார்க்கும்போது நார்மலா இருக்கக்கூடிய பெண்களுக்கு எவ்வளவு கோவம் வருது தெரியுமா? ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேரும் செய்யறத இன்னும் ஒட்டு மொத்தமா எல்லாரும் இப்படிதான் செய்வாங்க அப்படியெல்லாம் கிடையாது. அது ஏதோ ஒரு சிலது எக்ஸப்ஷனல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான். ஸோ அதனால இந்த பெரிய இது நீங்க இன்னொன்னு அப்பதான் சொல்ல வந்தேன், அதாவது இவர் வராரா, நிக்கிறாரா, பேசுறாரு, அப்புறம் காணாம போயிடுறாரு சார். திரும்ப வராரு, நிக்கிறாரு, பேசுறாரு, ஆனா காணாம போயிடுறாரு. எடப்பட்ட கேப்ல என்ன நடக்குது? ஒரு கட்சினா லைவ்லயே இருக்கணும்ல, ஒரு மக்கள் கிட்ட போய் பேசணும், இல்ல தான் கட்சி தொண்டரனாச்சும் பார்க்கணும், கட்சி தொண்டர்கிட்டனாச்சும் பேசணும்.
கண்டிப்பா.
இவர் வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுவாரு. தன்னுடைய சொந்த நிர்வாகி அஜிதாங்கிறவங்க எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடந்துருச்சு, இவ்வளவு காசு வாங்கிட்டு போடுறாங்க, ஆனா நான் தான் கட்சிக்காக உண்மையா வேலை செஞ்சிருக்கேன்னு காருக்கு முன்னாடி போய் நின்னா கூட இவரு கண்டுக்காம அப்படியே போயிடுவாரு உள்ள. ஆஹ் ஏன் நான் என்ன கேட்கிறேன், சரிப்பா நீங்க ஒரு பெரிய நடிகர் தான், உச்ச நடிகர் தான், உங்களை பார்த்தோன்னே அப்படி கூட்டம் கூடிரும், எல்லாம் ஓகே. ஒரு நிமிஷம் கார் கதவு கண்ணாடி இறக்கி உள்ள வாங்க பேசிக்கலாம்னு சொல்றதுக்கு எத்தனை சார் ஆகும்? சரி அது கூடி வேண்டாம், ஒரு செக்யூரிட்டிகிட்ட சொல்லி வர சொல்லுங்க, அவங்க வெளியே நின்று இருந்தாங்கல்ல இன்னைக்கு அந்த அம்மா வாழ்வா சாவான்னு ம் என்னாச்சு வாழ்வா சாவான்ற நிலைமையில இருக்கு.
என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கலாமே.
அப்புறம் அதுல ஒரு நிர்வாகி ஒரு மேடம் எல்லாம் பேசும்போது நான் கேட்டேன், அப்படி ஒருத்தரை கூப்பிட்டு பேசினா எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசுற மாதிரி இருக்கும், ஒருத்தருக்கு செஞ்சா எல்லாத்துக்கும் செய்யுங்க செய்யுங்க, அதானே கட்சி. ஏன்னா கார்பரேட்டா நீ கார்பரேட்டா நடத்துற, வந்து பேசினா பேச முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கு சார்.
அதுதானே கட்சி நடத்துறது.
கட்சினா அடிமட்ட தொண்டை வரைக்கும் போய் பேசணும்.
நார்மலா இருக்க ஒரு மனுஷன் வந்து நின்னா கூடி நின்னு பேசணும். இன்னைக்கு சிஎம் சார் போனா ஒரு சாதாரண ஒரு சின்ன குழந்தை அங்க ஒரு ஒரு அம்மா குழந்தைய வச்சு நின்னா கூடி வண்டி நிக்குது. உடனடியா முன்னாடி போற அந்த கேரவன் வேன்ல இருந்து போயிடுது, நியூஸ் போயிடுது, அந்த போலீஸ் வேன் நியூஸ் கொடுக்குறாங்க, அவரோட வண்டி ஸ்லோ ஆகுது. அந்த அளவுக்கு பாங்கு பதனமா பார்த்து பார்த்து வேலை செய்யறாங்க. அப்படிதான் இருக்கணும் கட்சினா. அதுதான். நீங்க வந்து திடீர்னு ஒரு நாள் வருவீங்க, மேல போ லைட்டு போட்டு ஆஃப் பண்ணுவீங்க, இல்ல லைட்டு போட்டு நின்று பேசுவீங்க, கீழே மூச்சு திணறல செத்தா கூடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க ஓடி போய் பனையூர்ல திரும்பவும் படுத்திக்குவீங்க. நல்லா பாத்துக்கோங்க, அவர் பனையூர் பண்ணையாரெல்லாம் கிடையாது. பண்ணையாருன்னு சொன்னா கூட ஒரு மவுஸ் வந்துடும், அது பால்வாடி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னும் அது வந்து ஸ்கூலுக்கே போகல.
அணில் குஞ்சுகள்லாம் உங்களை கம்மால திட்ட போறாங்க மேடம்.
அதான் நான் சொல்லிட்டேன்ல சார், அவங்க எல்லாம் உண்மையான மாணவர்களோ இல்ல அவங்களோட ரசிகர்களோ தொண்டர்களோ இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்க ஒரு ஒரு பசங்களுக்கும் அந்த மாண்பு கூடி இருக்கும். இது வாய்ஸ் ஆஃப் காமன்னு சொல்லி ஒரு லாட்ரிக்காரரு அவரோட என்ன சொல்றது, அவரோட ஏதோ பணத்தை ஏதோ கலர்ல மாத்தணுன்றதுக்காக ஒரு நிறுவனம் மாதிரி ஏதோ நடத்துறாரு. அதுல இருந்து இருக்கிறவன் காசுக்காக கத்துறாங்க, கத்திட்டு போட்டு அதை எனக்கு பத்தி பிரச்சனை இல்லையே. ஆனா ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க, இவங்க ஒரு வேலையும் செய்யாம, இப்போ நீங்களே ஒரு ரிப்போர்ட்டர் சார், இப்போ மு க ஸ்டாலின் அவர்கள் இதை செஞ்சார் அதை செஞ்சார், நீங்க டெய்லியுமே ரிப்போர்ட் எழுதலாம் எங்க தலைவர் பத்தி. சரி, எடப்பாடியாரை பத்தி கூட நீங்க ரிப்போர்ட் எழுதலாம், இங்க போனாராங்க நின்னாரு, இந்த மீட்டிங் நடத்தினார், செயற்குழு நடந்துச்சு. சரி, விஜய் அவர்களை பத்தி ஏதாவது சொல்லுங்க சார். அவரு வெளியே வந்தார், அவர் நின்னார், கார் ஏறினார், உள்ள போனார், அவ்வளவுதான். அப்புறம் வந்தார், நின்னார், கார் ஏறினார், உள்ள போனார், அவ்வளவுதான். வேற ஏதாவது?
வீட்டை விட்டு கிளம்பிட்டார், கார் புறப்பட்டது, இப்பொழுது மீனமாக நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது.
ஆ ம் எப்படி சார் டுருன்னு கார் கிளம்பிச்சு, மடமடன்னு கதவை திறந்து இறங்குனாங்க, டப்பு டப்புன்னு கண்ணாடி எடுத்து போட்டாரு, அப்புறம் ஒரு
இதானே போயிட்டு இருக்கு. போகும்போது ஒரு சைகை காமிச்சாரு.
ஆஹ் அப்புறம் I love அப்படின்னு ஒரு சைகை காமிச்சாருன்னு எழுதி. என்ன சார் இது?
இல்ல அப்படித்தானே போட்டுட்டு இருக்காங்க தலைப்பு செய்தியில.
தமிழ்நாடு வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவரை யாருமே பார்த்ததில்லை. இப்ப இன்னொரு நியூஸ் கேள்விப்பட்டீங்களா? அவரு கட்சியில் நிக்க போறாரான்னு தெரியலையா சார்? அவர் கட்சி நிக்க போதானே தெரியலையா சார்?
ஐயோ, ஸோ அவருடைய அமைதிக்கு தான் காரணங்கிறீங்களா?
அது அதுதான் சார்.
அப்படி
சார் அவர் எப்பவுமே அமைதிதான் சார். அது அந்த மனுஷன் என்னைக்கு சார் பேசி நீங்க பார்த்திருக்கீங்க?
நல்லா ஆடியோ லான்ச்லாம் நல்லா பேசினாரு மேடம்.
எங்க ஆடியோ லான்ச்ல அவர் படம் ஓடணுமா இல்லையா? அது கூடி பாருங்க, அது ஏதோ கேசரியில இருந்து ரீமேக் ஆயிருக்கான். அதனாலதான்.
பகவந்த் கேசரி இதை சொல்றாங்க.
ஆமா, அதுவும் எனக்கு என்ன ஒரு சிரிப்புனா, அதாவது நம்ம நினைப்போம்ல சார், இது எப்படின்னு தெரியல, ஆனா ஒரு பாலையா அவரோட நம்ம விஜய் அவர்களை கம்பேர் பண்ணி ஒரு படம், இதெல்லாம் யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப அந்த படம் எப்படி இருக்குன்னு இமேஜின் பண்ணும்போது எனக்கே ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் ஆகுது சார்.
நல்ல தொழில்நுட்பத்தோட பண்ணியிருப்பாங்களா எப்படியும் மேடம்?
ஆஹ் பயங்கர. ஏன்னா உங்களுக்கு தெரியும் பாலையா அவர்களோட படம் எப்படியெல்லாம் இருக்கும், எப்படியெல்லாம் அது போகும்னு உங்களுக்கு தெரியும்.
ஒத்த கையில ட்ரெயினை மடக்குவாரு.
ஆஹ் ட்ரெயின் மடக்குவாரு, ஒரே கையில ஏரோப்ளேன்ல புடிச்சு கீழே போட்டு அப்படி பண்ணுவாரு. அதெல்லாம் விஜய் அவர்கள் செஞ்சிருந்தா எப்படி இருக்கும்னு நானும் பார்த்துட்டு தான் சார் இருக்கேன். அந்த படம் ரிலீஸ் ஆகட்டும். ஆனா உண்மைக்குமே சார் படத்தோட ஹைப் போயிரும், எல்லாத்துக்கும் நியூஸ் கசிஞ்சிருச்சு, இது அந்த படத்தோட ரீமேக் தானே, அதனாலே நிறுத்தி வச்சு கொஞ்ச நாள் கழிச்சு அதை விடுவாங்களோ அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ஒரு தாட் ப்ராசஸ் தான். மற்றபடி இவர் என்ன சார் பண்ணியிருப்பாரு? இவர்கிட்டயே போய் அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்களப்பா, அதுக்கு என்னப்பா அப்படின்னு சிபிஐ கேட்டிருந்தா கூட இவர் என்ன ஆன்சர் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அதான் சொன்னாரு, அது மாதிரி ஏங்க லேட்டா போனீங்க பண்ணதுக்கு வளைஞ்சு வளைஞ்சு போ ரோடு சரியில்லை, வளைவு அதிகமா இருந்துச்சு, அதனால வளைஞ்சு வளைஞ்சு போனேன், அதனால லேட் ஆயிடுச்சுன்னாரு.
ஆ ஆ சரி, ஆ சரி, அப்பனாச்சும் சேர்த்து சொல்லிருக்கணுமா இல்லையா? நாளைக்கு நான் முதல்வர் ஆனால் நான் ரோடுகளை எல்லாம் நேரா மட்டும்தான் போடுவேன் அப்படின்னாச்சும் சொல்லிருக்கணுமா இல்லையா? யா யாராச்சும் இப்படி ஒரு பதில் சொல்லுவாங்களா? ஆட தெரியாதவங்க, எங்க ஊர் சைடு தான் சொல்லுவாங்க, ஆட தெரியாதவனுக்கு மேடை கோணலாம். அது எப்படி சார்?
ஆட தெரியாத சிலுக்கு காலில் சுளுக்குனாங்களாம்.
அப்போ சிலுக்குன்னு அது என்ன வேணாலும் வச்சுக்கலாம். சிலுக்குன்னு நீங்க அங்க போட்டாலும் சரி, இல்ல த்ரிஷான்னு நீங்க போட்டாலும் சரி, அது நீங்க எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், அது என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை.
த்ரிஷான்னு போட்டான்னு சொல்லிக்கிறீங்களா?
ஆனா எனக்கு என்னன்னா சார், மலேசியால ஆடியோ லான்ச்சுக்கு சீக்கிரம் போக முடியுது. அப்போ ஃப்ளைட்டு வளைஞ்சு வளைஞ்செல்லாம் போலியா சார், ஸ்ட்ரெயிட்டாக போயிடுச்சு. கீழே இறங்கி காரும் ஸ்ட்ரெயிட்டாக ஆடியோ லான்ச்சுக்கு போயிடுச்சு. ஏன் சார் ரோடு அங்கெல்லாம் கிளியராக இருந்துச்சு. அங்கெல்லாம் வந்து முக்கால் மணி நேரம் ஒரு நாளைக்கு முன்னாடி.
இல்ல டெல்லி சிபிஐ கூட கரெக்டா போயிட்டாரு
ஆ டெல்லி அங்கெல்லாம் பாருங்க டிராஃபிக்கும் இல்லை, எந்த ரோடு இதா இல்லை. ஆனா ஒரு மக்கள் உங்களை பாக்குறதுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்றாங்கன்னு தெரிஞ்சும் நீங்க அவ்வளோ லேட்டா வரீங்க. என்ன சார் இதெல்லாம் எப்படி சார் இருக்கு? ஆனா உண்மையா சார், ஒரு ரிசார்ட்டுக்கு கூப்பிட்டு நலம் விசாரிச்ச குரூப்பே இந்த குரூப் தான் சார். ஆனா இந்த மாதிரி எல்லாம் கட்சி தொடங்கி இதுல வேற டிஎம்கேக்கு ஆப்போசிட் சார். நாங்க அதனாலதான் சார் அவங்கள மதிக்கிறதே இல்லை. மதிக்கிறது இல்லைன்னா மனுஷனா மதிக்கல எல்லாம் நாங்க சொல்ல, அந்த மாண்பு இருக்கு. உங்க நடிப்புக்கு மரியாதை தரோம், ஆஹ் நாங்க காசு கொடுத்து டிக்கெட் வாங்குறோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க சார்.
அரசியல் ரீதியா.
நான் பல கோடி சம்பாதிக்கிறேன், கோடி விட்டுட்டு வரேன், எங்க காசியா? கோடியும் நாங்க கொடுத்தது தான் உங்களுக்கு, அதை நீங்க மறந்துடக்கூடாது. ஏன்னா நாங்க கஷ்டப்பட்டு உழைச்ச அந்த காசுல நாங்க சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக உங்க படத்தை பாக்குறதுக்காக வரோம். அப்ப எங்க காசை தான் வாங்கி நீங்க கோடி ரூபாய் சம்பளம்னாலும் நீங்க வச்சுக்கிறீங்க. ஏன்னா அவரு சொல்றாருல்ல, மூணாயிரம் ரூபாய் நீ கொடுத்தா கூட வரி பணம், மக்களினுடைய வரி பணம். அதே மாதிரி எங்களுடைய பணத்துலதான் உங்களுக்கான சம்பளம்.
ஒரு பக்கம் சிபிஐ வழக்கு போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல.
ம் ம் ம்
இதற்கு ஏன் ஒரு மத்திய அரசையோ இல்ல பிஜேபியோ கண்டிக்கல?
அதான் சார் கேட்டிருக்கணும். அவர் நியாயமா வந்து டெல்லியிலேயே இறங்கி பிரஸ் மீட்ல, பாத்தியா இப்ப நான் உன் இடத்துக்கே வந்துட்டேன் பாத்தியா, வேணா இங்கே நான் ஒரு ஆபீஸ் அமைக்கிற பாக்குறியா, நான் ஆபீஸ்ல தான் இருப்பேன், ஆஹ் கைது பண்ணுன்னு சொல்லியிருக்கணும்.
முடிஞ்சா கைது பண்ணு சொல்லியிருக்கலாமே.
அது தாண்டி பிஎம் சார், அமித்ஷா சார் வாங்க பாத்துக்கலாம், ஒன் டு ஒன் வச்சுக்கலாமான்னு கேட்டிருக்கணும். அவருக்கு ஹிந்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன் சார், அதனால அந்த பிரச்சனைனால எதுவும் பேசியிருக்க மாட்டாரா, இல்ல அவங்களுக்கு தமிழ் புரியாதுன்னு பேசியிருக்க மாட்டாரான்னு தெரியல
ஆனா ஆனா பாஜக எதிர்ப்பா கருப்பு சட்டை எல்லாம் போட்டு போனாரா மேடம்?
சார். கருப்பு சட்டை போட்டு போனது அது எதிர்ப்புக்கா சார்? நீங்க தான் சார் சொல்றீங்க, இப்பதான் சார் அது தெரியுது. ஓ அப்படி போனாரா, ஓ அப்படி சொல்றாங்க.
இல்ல அப்படிதான் சொல்றாங்க
சரி சார். அப்ப அந்த கருப்பு கண்ணாடி சார், அது யாருக்கான எதிர்ப்பு? அந்த கருப்பு பேகு, அந்த ஒரு பேக்கை மட்டும் வச்சுட்டு இருக்காரு, அது எதுக்கான எதிர்ப்பு? என்ன சார் கடைசியில நம்மளையும் வந்து அவரை வர்ணிக்கிற மாதிரி ஆக்கிட்டீங்க. அவர் ஏதாச்சும் செஞ்சாரா? அங்க போய் கொள்கையை பத்தி ஏதாச்சும் பேசினாரா? என்னுடைய படம் ஜனநாயகத்தை வர விடாம சிபிஐ தடுக்குது, இல்ல வந்து சென்சார் போர்டு தடுக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் பேசினாரா சார்? இது வரைக்கும் பேசல. அதுக்கு கூட தமிழ்நாட்டு முதல்வர் தான் குரல் கொடுத்தாரு. இன்னைக்கு இடி மாதிரி, ஐடி மாதிரி, சிபிஐ மாதிரி இன்னைக்கு சென்சார் போர்டு ஆயிடுச்சா அப்படின்னு ஒரு கண்டனத்தை கொடுத்தவர் தமிழ்நாட்டு முதல்வர்.
சிபிஐ மாதிரி.
அப்பதான் ஒரு விவாதத்துல கூடி கேட்டாங்க எங்களே, அப்போ என்ன விஜய்க்காக குரல் கொடுத்தாரா முதல்வர்? இருக்கட்டுமே, விஜயும் விஜய் அவர்களுக்கும் முதல்வர் நம்ம எங்களுடைய முதல்வர் தானே, ஸ்டாலின் அவர்கள் தானே.
இப்ப சிபிஐ என்கொயரியில அவர் என்ன சொல்லியிருப்பாரு மேடம்? இன்னைக்கு எல்லாரும் பல இருநூத்தம்பது கேள்வி கேட்டாங்க, ஒரே ஒரு கேள்வியிலே விஜய் ஆஃப் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
என்ன கேட்டிருப்பாங்க, என்ன பதில் சொல்லியிருப்பாரு? ஏன்னா இப்ப எஃப்ஐஆர்ல வந்து அவர் பேரு ஆட் ஆக போகுது, அது கன்ஃபார்மா இருக்கு.
ஆமா. இல்ல சார், சிபிஐ வந்து ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டிருந்தாலும் விஜய் அவர்கள் பதில் சொல்லியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சொல்லித்தானே ஆகணும்.
இல்ல, சொல்ற அளவுக்கு அவருக்கு ஃபர்ஸ்ட் ஏன் லைட் போட்டு ஆஃப் பண்ணீங்கன்னு கேட்டா அவர் என்ன பதில் சொல்லியிருப்பாரு? நம்மளாதான் யூகிச்சு பேசிக்க முடியும்.
முன்னாடி கண்ணு தெரியல, அதனால ஆஃப் பண்ண, அதனால ஆஃப் பண்ணி அப்படி ஆன் பண்ண சொல்லலாம்ல.
ஃபர்ஸ்ட் அது ஏன்பா அந்த பிரச்சனை அந்த பிரச்சனை டிரைவருக்கு தானேப்பா, உனக்கு என்ன பனியாப்பா வண்டி ஓட்டுற? இப்படியெல்லாம் ஸ்கிரிப்டை மாத்தி கேள்வி அவங்க டிரைவர் கிட்ட கேட்டனாலதான் என்னமோ அந்த டிரைவர் பாவம் என்ன சொல்றது தெரியாம ததக்கா புதக்கான்னு என்னத்தையோ உளறி வச்சுட்டு. அப்படி ஒருவேளை நான் சொல்ற மாதிரி நீ கேட்டேன்னா எஃப்ஐஆர்ல உன் பேர் வராது, நீ கேட்கலன்னா எஃப்ஐஆர்ல பேர் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி தானே சார் தோணுது. ஏன் இப்போ ஒரு ஒரு அனில் குஞ்சி பேச சொல்லுங்க பார்க்கலாம்.
கூப்பிட்டு
இப்போ ட்விட்டர்ல நம்ம ஒரு வார்த்தை சொன்னா என் தலைவன் அப்படி சொல்லிட்டியா, யார் தெரியுமா, அதார் தெரியுமா, உதார் தெரியுமான்னு எல்லாம் உதார் விடுறீங்களே, எல்லாம் பேசுறீங்கல்ல.
அவனை இவனை அவளை இவளைன்னு கமான்ல போக முடியாது.
நீ இப்ப பேசு சிபிஐ, இல்ல நீ இப்ப பேசு பிஜேபியை பேசு, இப்ப சென்சார் போர்டை பேசு, என்ன யாரை நீங்க பேசுவீங்க? பேச மாட்டாங்க. அவங்க கட்சியே பேசாது சார். ஸ்கிரிப்ட் யாராச்சும் கொடுத்தாதான் சார் கொடுக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது சார். ஃபர்ஸ்ட் கட்சியே இல்லை சார், அது ஒரு காட்சி, அவ்வளவுதான். டிவிக்கே ஒரு நாள் காட்சி அந்த மாதிரி முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான் சார், முடிஞ்சது, அவ்வளவுதான்.
ஒரு நாள் ஷோ முடிஞ்ச மாதிரி போச்சு அப்படிங்கிறீங்க. ஒரே நாள்ல இரண்டு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு பக்கம் ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர் வைத்தியலிங்கம் வந்து இன்னைக்கு திமுக ஜாயின் பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியா அதிமுக கூட்டணியா தெரியல, அதுல வந்து திரு டிடிவி தினகரன் வந்து போயிருக்காரு.
ம் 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 அதாவது வைத்திலிங்கம் அவர்கள் வந்து சேரும்போது ரொம்ப அருமையா அவர் சொன்ன ஒரு விஷயம், ஆஹ் அதாவது நாங்க வந்து எப்பவுமே என் மனசுலயும் அது இருக்கும்.
இது எப்படி பாக்குறீங்க?
அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இனிமேல் எடப்பாடி அவருடைய தலைமையில இந்த அதிமுக செயல்பாடு எனக்கு சரியில்லை, எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட் வைக்கிறார். உண்மைதான். அதுக்கு சரியான உதாரணம் நேத்து நடந்த சம்பவம். ஆளுநர் வழிநடப்பு செய்யும் போது உடனே இவர் ஓடி போய் ஆளுநர் பண்ணதான் கரெக்டு அப்படின்னு சொன்னது பரிவட்டமா தெரிஞ்சு போச்சு. இன்னொரு ஒரு விஷயம் சொன்னாரு பாருங்க, நீங்க அதிமுகல இந்த அளவுக்கு இருந்துட்டு இப்ப திமுக வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லும் போது, நான் தாய் கழகமான திமுகல தான் வந்து இணைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும், எம்ஜிஆரே இங்கிருந்து அரசியல் கத்துக்கிட்டு போயிருக்காரு.
ஆமா,
அதனால அவர் என்ன நிலைப்பாட்டுல வைத்தியலிங்கம் வந்து சேர்ந்திருப்பாரு அப்படின்னா, என்னோட பர்ஸ்பெக்டிவ்ல நான் சொல்றேன், ஒரு அடிமைக்கெல்லாம் ஒரு அடிமையா நான் இருக்க முடியாது, ஒரு ஆதிக்க வர்க்கத்துக்கு நான் அடிபணிய மாட்டேன் அப்படிங்கிற அந்த கொள்கை பிடிப்போட, மேபி எங்க எடப்பாடியாருக்கு தெரியாது திராவிடம்னா என்ன, ஆஹ் கம்பராமாயணம் யார் எழுதினாரு அப்படிங்கறது அவருக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா திராவிடம்னா என்னன்னு சொல்லி வழி வழியா இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் நல்லா தெரியும் அப்படிங்கிறதுனாலதான் நீங்க ஐயா வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்கப்படுது. அது போக அவர் சொல்லியிருக்காரு இன்னும் நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது. இன்னொன்னு டிடிவி, எங்க இவங்க பிடியெல்லாம் யார்கிட்ட இருக்குன்னு நம்மளுக்கு என்ன தெரியாமையா போயிடும். அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் பார்க்க மாட்டேன், அவரு அவர் முதலமைச்சர் என்னால ஏத்துக்கவே முடியாது, ஐயோ என்னாலெல்லாம் ஒத்துக்கொள்ளவே முடியாது, அப்படி ஆ பூட் நான் பார்த்துதான் அவருக்கு ஆஹ் நான் பார்த்துதான் அவரையே நான் போட்டிருக்கேன்னு எல்லாம் பேசினேன்.
அப்படி ஒரு தலைமை என்னால ஏத்துக்கவே முடியாது.
அப்படி நான் கூடி ச்சே தெளிஞ்சிட்டாரியா, கொஞ்சம் எதா புரிஞ்சிருக்க மாட்டிருக்குன்னு பார்த்தா இன்னைக்கு போடுறாரு. எனக்கும் பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறது பங்காளி சண்டை தான், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, இன்னுமாயா உங்களை எல்லாம் இந்த நாடு நம்புன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இல்ல இவங்க பேசுறதெல்லாம் என்ன காத்துல கரைஞ்சிரும்னு நினைக்கிறாங்களா? மக்கள் பார்த்துட்டு தானேங்க இருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் யாரோ ஒருத்தருக்கு மேல இருந்து இவங்களெல்லாம் பொம்மை மாதிரி அந்த பொம்மலாட்டத்துல இது பண்ணுவேன் கயிறு போட்டு ஆடுற மாதிரி தானே சார் இருக்கு.
இல்ல மேடம், இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா திமுக இது நிறைய சம்பவம் நடந்திருக்கு. ஏன்னா தமிழக முதல்வர் செந்தில் பாலாஜி பத்தி என்ன பேசுனான்னு தெரியும். ஆனா திரும்ப திமுக வந்துட்டாங்க.
ம் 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 ம்
இப்ப இதே மாதிரி தான் அவரும் நினைப்பாரு.
சார் நீங்க சொல்ற எல்லாருமே இதை தான் கேக்குறீங்க. ஆனா ரொம்ப தெளிவா யோசிச்சுக்கோங்க, அவங்கள என்ன கோட்பாட்டுல வந்தாங்க. இப்போ செந்தில் பாலாஜி அண்ணாவை பத்தி நீங்க சொல்றீங்க, நானூத்தி எழுபத்தோரு நாள் உள்ள போட்டு வதச்சு எடுத்தாங்க. என்ன தவறு செஞ்சாரு, அவர் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டாரு ஒத்துக்கல, நீங்க ப்ரூஃபே கொடுக்கல. இடி வந்து எந்த விதமான ஒரு எவிடென்ட்டையும் தாக்கல் செய்யவே இல்லை. ஜாமீன் அவ்வளோ டைம் மறுக்கப்பட்டுச்சு. ஏன்னா இதுக்கு மேல நான் லிஸ்ட் கொடுப்பேன். அதிமுக முன்னாள் இப்ப போன பத்தாண்டுல இருந்த அமைச்சர்கள் மீது எவ்வளவு வழக்குகள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும், எத்தனை ஊழல் வழக்குகள் இருக்கு, சிபிஐ சார்ஜ் ஷீட் போட்டதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆனா அவங்க மேல எல்லாம் எந்த ஆக்ஷனும் இல்லாத போது இங்க நானூத்தி எழுபத்தோரு நாள் ஒருத்தரை உள்ள வச்சு எப்படியாச்சும் பிஜேபிக்கு கொண்டு போகணும்னு அவங்க ட்ரை பண்ணாங்க. அப்ப எத்தனை லூஸ் டாக்ஸ் வந்துச்சு. இங்க இருந்து ஒருத்தர் எங்க கிட்ட வந்துட போறாரு, நாங்க ஒரு ஐ விட்னஸ் வச்சிருக்கோம், அதான் அண்ணாமலை அவர்கள் முன்னாள் மாநில தலைவர் என்னென்னமோ பேசி பார்த்தார். ஆனா கொள்கை பிடிப்பு இருந்தனால மட்டும்தான் நாங்க வந்து இந்த திராவிட கழகத்துல இருப்போம்னு சொல்லி அதிமுகல இருந்து வந்தாலும் அவங்க திமுகல தானே இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு வைத்திலிங்கம் சார் சொன்ன மாதிரிதான், அதாவது எங்களுடைய தாய் கழகம் என்ன, எங்களுடைய கொள்கை என்ன, என்ன ஒரு நிலைக்கு போனாலும் இதே மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது சொல்லுவார், சண்டை உங்களுக்கும் எனக்கும் தான், என்ன பிரச்சனையா இருந்தாலும் நீங்க நானும் தான் பேசிக்கணும், திராவிடத்தையும் ஒரு நாள் நம்ம விட்டுறக்கூடாது.
ஆமா
ஏன் இதை தான் எம்ஜிஆரும் சொன்னாரு, நாம ரெண்டு பேரும் வேற வேற அணியா இருந்தாலும், அதாவது அதிமுகவோ திமுகவா இருந்தாலும் இருகுழல் துப்பாக்கி மாதிரி தான். நம்ம செய்யற விஷயங்கள் நம்ம அண்ணா வழியே நம்ம செய்யறோம், நம்ம திராவிட மக்களுக்காக, அதாவது தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனுக்காகவே இருக்கணுமே தவிர ஒரு காலமும் இன்னொருத்தர் வந்து நம்மளை ஆட்சி செய்யணுங்கிற அந்த சுயமரியாதை இழந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனா இவங்கதான் சுயமரியாதையை மொத்தமா அடகம் அடமானம் வச்சிருக்காங்கல்ல. சேட்டு கடையில எப்படி போய் அடமானம் வைப்போமோ, இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நார்த்துக்கு போறோம், அங்க யார் அதிகமா இருப்பா, அவங்கதான் இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் எப்படி அடமானம் வச்சோமோ இப்படி கட்சியை அடமானம் வச்சுட்டு இருக்காங்க. அந்த அடமானத்துல அவமானப்பட்டு யாரும் இருக்க முடியாதுன்னு தான் இப்போ அமைச்சர்கள் எல்லாம் யார் யாருக்கு அவங்களுக்கு பிடிக்கலையோ அவங்க முறைப்படி தானே ரிசைன் பண்ணிட்டு நேரடியா வந்து சேர்றாங்களே. இவர் மாதிரி காரு மாதிரி போய் கர்ச்சீஃப்ல மூடி மறைச்சிட்டுலாம் வந்து வரலையே, யாரும் அப்படியெல்லாம் செய்யலையே சார். இல்ல கட்சி ஆபீஸ் அங்க திறக்கிறோம், எங்க கட்சி ஆபீஸ் என்ன அறிவாலயத்துக்கு மாத்திட்டாங்கன்னு சொல்லி அவங்க எல்லாம் வந்தாங்க, அப்படியெல்லாம் இல்லையே, நேர்மையா சொல்லி கரெக்டா வந்தாங்க. ஆனா எடப்பாடியார் என்ன பண்ணாரு, நான் கூட்டணிக்கு பேசுறேன்னு சொல்லி என்னைக்காச்சும் ஒரு நாள் டெல்லி போய் நீங்க பார்த்திருக்கீங்க? கட்சி ஆபீஸ் திறக்க போறேன், கார் மாதிரி போறேன், கர்ச்சீஃபை மூடி மறைச்சிட்டு அமித்ஷா இங்க வந்த போது அவருக்கு உட்கார்ந்து பேசுறதுக்கு முடியல, திடீர்னு இங்க இருந்து டெல்லி போறார், அசைன்மெண்ட் கிடைக்குது, உடனே ஓடி வந்து பாமகவை டபக்குன்னு செதுக்கிறார்.
இப்ப திரும்ப அங்கிருந்து அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, நீங்க டிடிவியா அரவணைச்சு போகணும். அந்த அசைன்மெண்ட் பேர்ல எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்திருக்கும்.
இல்ல மேடம், இப்ப திரு டிடி வந்து அவர் வாயால சொல்லுவாரான்னு கேட்கிறேன். திரு எடப்பாடி அவர்களை வந்து நான் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கிறேன், ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு எப்படி?
ஏ சார், பங்காளி சண்டைன்ற அளவுக்கு வந்துருச்சு. நீங்க நான் என்னன்னா என்ன சொல்றது, இந்த வண்டி ஓடுமா ஓடாதான்னே தெரியல. இனி அந்த வண்டியில யாராச்சும் ஏறுனா என்ன, ஏறாட்டி என்ன? இன்னைக்கு எங்களோட மனநிலை, நான் வந்து திமுகக்காக முழுசா பேசுறேன்னு கூட நினைக்காதீங்க, மக்கள் மாதிரியே நானும் பேசுறேனே. டிடிவி அங்க போய் சேர்ந்தா என்ன, சேராட்டி நம்மளுக்கு என்ன, நம்ம என்ன ஓட்டா போட போறோம் அப்படின்ற மாதிரி ஆயிரும். மக்களோட ஆஸ்பெக்ட் அப்படி ஆயிடுச்சு.
இல்ல நான் அப்புறம் டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் யாருமே நான் சேர்க்கவே மாட்டேன்னு சொன்னார்ல. இன்னைக்கு டிடிவி இணைச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன?
ம் ம்
ஒருவேளை சமுதாய ரீதியான ஓட்டுகளை பெறதுக்காக எப்படியா?
சார், நான் தான் சொல்லிட்டேனே, காரணம் மேல இருக்கக்கூடிய அமித்ஷா அப்படிங்கிற அந்த ஒரு மனிதர், மோடி அப்படிங்கிற அவர் ஒரு மனிதர். இல்லைன்னா உன் மேல நான் ரைடை போட்டுருவேன், உன் மகனை தூக்கி உள்ள வச்சிருவேன், இல்ல உன் கையில இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கிற ஒரு நாலஞ்சு அமைச்சரையும் தூக்கிடுவேன், இல்ல உங்க மா சம்மந்தி வீட்டுல நான் கை வைப்பேன்னா அவர் போய் யாருக்கிட்ட வேணாலும் காலில் விழுந்து கூட்டிட்டு வர்றாரு. இதை நான் எதுவுமே மிகைப்படுத்தி எல்லாம் சொல்லலை. இது என்ன சொல்றது, அப்ரப்டா இதெல்லாம் தெரியக்கூடிய விஷயங்கள். அப்போ மேபி இந்த மாதிரி அசைன்மெண்ட் கொடுத்ததா அவர் வேலை செய்யறாரு. சமுதாய ஓட்டு, ஏ சார் ஓட்டுக்காக இனி நாளை கட்சியை காப்பாத்தணும்னு அவர் நினைச்சாருன்னா ஃபர்ஸ்ட் அங்க போய் நின்றுப்பாரு. அவரு தனியா நின்னு போராடி திராணியோட இங்க இருக்கிற இத்தனை அமைச்சரை விடுவாங்களா? அவங்க கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி அம்மாக்கு அப்புறம் நம்ம இருக்கோம், கட்சியை காப்பாத்தணும் ஏதாவது பண்ணியிருப்பார்ல. இவர் அம்மாங்கிற பேரையே தூக்கணும்னு நினைக்கிறார் சார். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பேரே வரக்கூடாதுன்னு நினைக்கிறார். ஒரு பல்கலைக்கழகத்துக்கு அவங்க பேர் வர்றதுனால இவர் வேணான்ற மாதிரி இன்னைக்கு போயிட்டு இருக்காரு. இவர் எப்படி கட்சியை காப்பாத்துவாருன்னு நினைக்கிறீங்க? அதனாலதான் இன்னைக்கு வைத்திலிங்கம் அவர்களே வெளியே வந்திருக்காரு. அவர் தான் சொல்றாரு, அவரும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணாரா இல்லையா? ஆஹ் இரு இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்றிக்கணும் ஒன்றிக்கணும் சொல்லிட்டு தான் இருந்தார்.
ஆமா, ஒன்றிணைக்கணும் ஒன்றிணைக்கணும்
அவர் ஒரு நல்ல விஷயம் தான் சொன்னார். ஏன் இது திராவிட முன்னேற்ற கழகமே சொல்லுச்சு, நீங்க சண்டை வந்து எங்களுக்கும் உங்களுக்கே இருக்கட்டும், தயவு செஞ்சு பா மாறி போயிடாதீங்க. துணை முதல்வர் கூட சொன்னார், என் காரை வேணாலும் எடுத்துட்டு போங்க, தயவு செஞ்சு கமலாலயம் மட்டும் போயிடாதீங்க, அங்க ஒரு காலமும் என் கார் வராது அப்படின்னு இபிஎஸ் பார்த்தா ஓபிஎஸ் பார்த்தா சொன்னதெல்லாம் உண்டு. இது வந்து ஒரு நார்மலா சொல்லலை, எல்லாருமே சொன்னோம், ஏங்க நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா எதிரியா எங்களுக்கு நீங்களே இருங்க. ஒரு திராவிடத்துக்கு எதிரியா திராவிடம் இருந்தாதான் சரியா இருக்கும், தயவு செஞ்சு அந்த ஆர் எஸ் எஸ் கூடாரத்துக்குள்ள போகாதீங்கன்னு ரொம்ப வெளிப்படையா திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளே வருத்தமும் பட்டோம். சொன்னதோடு இல்லை, வருத்தப்பட்டோம். ஏன்னா நம்மளோட சுயமரியாதை போயிடும், நம்ம இப்படியா வந்தோம், நம்ம எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கோம்னு உண்மையா அதிமுக மேல பார்த்து ஒரு பரிதாபம் கூடி பட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி ஒரு எச்சரிக்கையும் விடுத்தோம். ஆனா அவங்க அது கேட்கல, நீ யார் எச்சரிக்கை கொடுக்கறதுக்கு, நீ எதுக்கு எனக்கெல்லாம் பரிதாபப்படுற அப்படின்ற மாதிரி தான் பேசினாங்க. அப்போ போய் அனுபவி அப்படின்ற மாதிரி தான் ஆச்சு. அதனால இந்த ஓட்டு கீட்டுக்கெல்லாம் அவர் இல்லைங்க, அவருக்கு மேல இருந்து அசைன்மெண்ட் வந்துருச்சு, அவ்வளவுதான்.
அசைன்மெண்ட்.
நாளைக்கு அவர் ஓட்டுக்காகவே இத்தனை வேலை செய்வார். என்ன சார் அவருக்கு ஓட்டு போட மாட்டேங்கன்னு அவருக்கு ஏங்க நீங்களே சொல்லுங்க, பிஜேபி கூட சேர்ந்தீங்கன்னா பிஜேபிக்காரங்க ஓட்டு போட்டு கேட்கும்போது என்ன சொன்னாங்க தமிழ்நாட்டு மக்கள்? உங்களுக்கு சோறு வேணா போடுறோம், ஓட்டெல்லாம் போட மாட்டோம்னு சொன்னாங்களா இல்லையா? அப்புறம் எந்த நம்பிக்கையில இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க அதை சொல்லுங்க. அப்போ நம்ம ஜெயிப்போமோ ஜெயிக்கலையோ அதை பத்தியெல்லாம் இல்லை, மேல இருக்க ஓனருக்கு விசுவாசியா இருந்தா மிச்சம் இருக்க கொஞ்ச காலம் ஆஹ் நம்ம புள்ள குட்டியெல்லாம் பொழைச்சிக்கோ, எப்படியோ இடி ஐடி சிபிஐ எல்லாம் இல்லாம நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கலாம்னு கூடி நினைச்சிருக்கலாம் இல்ல சார்?
கண்டிப்பா மேடம். ஆனா இப்ப அந்த ஓபிஎஸ் அணியிலேருந்து வைத்திலிங்கம் வந்திருக்காரு.
ம்
இதனால இப்ப திமுக மூத்த தலைவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வராதா? அந்த தொகுதியில பிரச்சனை வராதா? ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு தொ ஏழு சட்டமன்ற தொகுதின்னு நினைக்கிறேன். அதுல வந்து முழுமையா பெற்றது திமுக.
ம் ம் ம்
ஒரே ஒரு தொகுதி அதிமுக சார்பா வைத்திலிங்கம் ஜெயிச்சாரு. சோ இதனால ஈகோ கிளாஷ் ஆகாதான்னு கேட்கிறேன் மூத்த தலைவர்கள் மத்தியில.
இல்லை, இதுல ஈகோ கிளாஷாக என்ன இருக்கு சார் அப்படின்னு பார்த்தா நீங்க முன்னாடி கேட்ட மாதிரி தான் நிறைய அமைச்சர்கள் அங்கிருந்து இங்க வந்திருக்காங்க. நாங்க யாருமே அவங்கள முரணாவோ இல்லை அவங்கள எதிர்த்தோ எதுவுமே செய்யலை. இங்க வந்து கட்டமைப்பு சரியா இருக்கு. ஏன்னா தலைவர் அந்த அளவுக்கு எல்லாத்தையும் பாங்கு பதனமா தான் கொண்டு போவார். இன்னொன்னு வைத்தியலிங்கம் அவர்களே இன்னைக்கு தெளிவாகவும் சொல்லியிருக்காரு, நான் எதையும் எதிர்பார்த்தெல்லாம் இங்க வரல, எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கட்சியில நான் தொடரணுன்றதுக்காக தான் இங்க வந்திருக்கேன், நான் எந்த டிமாண்டும் நான் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லி வந்திருக்காரு. அதனால இதை வந்து உள்ள வந்து உடனே உள்ளடி பிரச்சனை வரும், இவங்க அவங்க இது பண்ணுவாங்க அவங்க இதை இது பண்ணுவாங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்திருந்தா சொல்லுங்க, அப்படி இல்லை எதுவும் நடக்காது. அவங்க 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 வேலையை அவங்க பார்த்துக்கோ, அவ்வளவுதான்.
தலைமை பார்த்துக்கிறோம்.
இது இத்தனைக்கும் மூத்த அமைச்சர்களா நின்னுதான் அவரை வந்து கட்சியிலேயே இணைக்கிறதுக்கு கூட துணையா தான் நிக்கிறாங்க. தலைவர் கூட அவங்க அத்தனை பேரும் கே என் நேரு அவர்கள்ல இருந்து ஆர் எஸ் பாரதி சார், யார் யாரெல்லாம் நிக்கணுமோ அவங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஐ பெரியசாமி சார்ல இருந்து எல்லாருமே பாக்குறாங்க. இதுல ஒன்றும் பெரிய விஷயம் எல்லாம் இல்லை. கண்டிப்பா சார், ரொம்ப நன்றி சார்.
தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி மேடம்.